இந்த ஜூன் மாதம் ஸ்கோலியோசிஸுக்கான விழிப்புணர்வு மாதம். ஸ்கோலியோசிஸ் என்றால் என்னென்று முதல் பார்த்தோம் என்று சொன்னால், நம்மட முள்ளந்தண்டு எலும்புல வரக்கூடிய அசாதாரணமான வளைவு. இது முள்ளந்தண்டின் ஒவ்வொரு மட்டத்திலேயும் ஏற்படலாம். உதாரணமாக கழுத்து முள்ளந்தண்டுகளில் ஏற்படலாம், நெஞ்சரை முள்ளந்தண்டுகளில் ஏற்படலாம், இடுப்பு முள்ளந்தண்டுகளில் ஏற்படலாம். ஏன் இப்படியான அசாதாரணமான வளைவுகள் முள்ளந்தண்டு எலும்புல ஏற்படுகிறது என்று பார்த்தோம்னா, அநேகமான ஆட்களுக்கு இது ஏன் ஏற்படுகிறது என்பதே காரணம் தெரியாம இருக்குது. ஒரு சிலருக்கு பிறப்பால ஏற்படக்கூடியதாக இருக்கும். இன்னும் சிலருக்கு நியூரோமஸ்கியூலர் டிசார்டர்ஸ், அதாவது இந்த தசை நரம்பு பகுதிகளில் வரக்கூடிய பிரச்சனைகளாலேயும் ஏற்படலாம். இன்னும் சிலருக்கு வயோதிபமாக குலையும் ஏற்படலாம். ஸோ இந்த அசாதாரணமான வளைவுகள் சிலருக்கு நாளடைவில் அதிகரித்தும் போகலாம், ஒரு சிலருக்கு அது அதிகரிப்பது நிறுத்தவும் படலாம். இதால உடல் உபாதைகள், அதிக வலி, தசை நார்களின் இறுக்கம், உடலின் அமைப்பில் மாற்றங்கள், நடையில் வித்தியாசங்கள், இவ்வாறு பலவிதமான அறிகுறிகள் ஏற்படும். ஸோ இப்படியான பிரச்சனைகளுக்கு ஆயுர்வேத, யுனானி, சித்த முறைப்படி விஷேட வைத்திய முறைகள் இருக்கின்றது. அது மட்டும் இல்லாம விஷேட கேரளிய சிகிச்சை முறைகளும் இருக்குது. உங்களோட வீட்டில் இப்படியான பிரச்சனைகளோட ஒரு 15 வயது சிறார்கள் இருப்பாங்கன்னு சொன்னா, அவர்களுடைய ஸ்கோலியோசிஸ் வளைவுகள்ல பெரிய டிகிரிக்கு நாங்க வித்தியாசம் கொண்டு வர முடியும். அது மட்டும் அல்லாம தொடர்ச்சியான சிகிச்சைகள், வாழ்க்கை முறை மாற்றங்கள் போன்றவற்றை கடைபிடிப்பதன் மூலம் அவர்களுடைய ஸ்கோலியோசிஸ் பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றுக்கொள்ளலாம். இப்படியான பிரச்சனைகளோட உங்களோட வீட்டில் ஒரு வயோதிபர் இருந்தாங்கன்னு சொன்னா, அவங்களோட வலிகள்ல இருந்து நிவாரணம் பெறக்கூடிய சிகிச்சைகளும் இருக்குது. ஸோ சிகிச்சைகளை பெற்றுக்கொள்ள எங்களுடைய ஐகா வெல்னஸ் சென்டருக்கு வருகை தாருங்கள். திரையில் காணப்படக்கூடிய தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டு தேவையான விவரங்களை பெற்றுக்கொள்ளுங்கள்.